එකට පාර්ලිමේන්තුවේ හිටියේ අධ්‍යාපන ඇමති හැටියට එතුමා මගෙන් ඇවිල්ලා මං උදව් කරලා තියෙනවා මේ ප්‍රදේශයේ පාසල් දියුණු කරන්න. එතුමාගෙන් ඒ වගේම තරුණ කටයුතු සඳහාත් ඇවිල්ලා අපෙන් උදව් ඉල්ලලා තියෙනවා.
மதிப்புக்குரிய பௌத்த மத குரு அவர்களே, சர்வ மத தலைவர்களே, விசேஷமாக மேடையில் மீட்டிருக்கின்ற அமைச்சர்களே மற்றும் அதிதிகளே, எனது அன்புக்குரிய சம்மாந்துறை வாழ் மக்களே, ஒரு விடயத்தை சந்தோஷத்தோடு நினைவுபடுத்த வேண்டும். இப்பொழுது உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு 1977ஆம் ஆண்டு நினைவு வருகின்றது. அன்று வெளிவந்த தேர்தல் முடிவுகளிலே முதன்முறையாக வெளிவந்த முடிவு சம்மாந்துறை தேர்தல் முடிவு. அன்று அப்துல் மஜீத் அவர்களுடைய அந்த வெற்றி முடிவாக இருந்தது. நானும் அவரும் ஒன்றாக சேர்ந்து பல வேலைகளை செய்திருக்கின்றோம். நான் கல்வி அமைச்சராக இருக்கின்ற பொழுதும், நான் இளைஞர் விவகார அமைச்சராக இருக்கின்ற பொழுதும் நான் அவருக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றேன்.
සමන්තුරේ තමයි අපේ ඇශ්රෆ් මැතිතුමාගේ උපන්ගම.
சம்மாந்துறை தான் எங்களுடைய அஸ்ரப் அவர்களுடைய பூர்வீகம்.
ඒ වගේම මගේ මිත්‍ර නෞෂාඩ් මැතිතුමාත් මේ සමන්තුරෙන් තමයි
அதுபோன்று என்னுடைய நண்பர் நௌசாட் அவர்களும் சம்மாந்துறை தான்.
ජීවත් වෙන්නේ. ඉතින් සමන්තුරේ මට අමතක වෙන්නේ නෑ.
ஆகையினால் எனக்கு சம்மாந்துறை ஒருபோதும் மறக்காது.
මෙහි පැවැත්වුවේ රැස්වීමේදී රිෂාඩ් බදුදීන් මන්තුමා කිව්වලු මම හොඳයි, මම වටේ ඉන්න අය හොඳ නෑ කියලා.
இங்கே இந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் ரிசாட் பதியுதீன் அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள் என்று கேள்விப்பட்டேன். ரணில் விக்ரமசிங்கே ஆகிய நான் நல்லம், என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சரியில்லை என்று சொன்னதாக கேள்விப்பட்டேன்.
රිෂාඩ්ටත් සහයෝගය දෙන හැම එක්කෙනාට කියනවා මං හොඳ නම් මට ඡන්දෙ දෙන්න.
මේ තියෙන ජනාධිපතිවරණය. ඒ කියන්නේ රටේ
ජනාධිපති තෝරන එක.
கேட்டுக்கொள்கின்றேன்.
இது ஜனாதிபதி தேர்தல், நாட்டினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தல்.
முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கும் ரிசாட் அவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கின்றவர்கள் நல்லம் என்று சொன்னால் எனக்கு வாக்களியுங்கள்.
ජනාධිපති වටේ ඉන්න අය තෝරන්නේ එතුමා දන්නවා
පාර්ලිමේන්තු ඡන්දේ.
ஜனாதிபதியை சுற்றி இருப்பவர்களை தெரிவு செய்வது பாராளுமன்ற தேர்தல்.
මම මුස්ලිම් ජනතාව ආරක්ෂා කරන්න ගත්ත පියවර.
அவர்களுக்கு தெரியும் நான் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்காக எடுத்த நடவடிக்கைகள்.
ඉතින් මම මුස්ලිම් කොංග්‍රස් එකේත් රිෂාඩ්ටත් සහයෝගය දෙන හැම එක්කෙනාට කියනවා මං හොඳ නම් මට ඡන්දෙ දෙන්න කියලා 21 වෙනිදා.
நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கும் ரிசார்ட் அவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கின்றவர்கள் நீங்கள் ஒரு முடிவு செய்யுங்கள். நான் நல்லம் என்று சொன்னால் எனக்கு வாக்களியுங்கள்.
එතුමලා දන්නවා මම මුස්ලිම් ජනතාව ආරක්ෂා කරන්න ගත්ත පියවර.
அவர்களுக்கு தெரியும் நான் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்காக எடுத்த நடவடிக்கைகள், தீர்மானங்கள்.
මේ රටේ මුස්ලිම් අය භූමි දානය කරන එක නැවැත්තුවැද්දී එතුමන්ලා කෑ ගැහුවා. ඊට පස්සේ ඒක අමතක වුණා.
இந்த நாட்டிலே முஸ்லிம் பூத உடல்கள் அடக்கம் செய்கின்ற அந்த முறை இல்லாமலாக்கப்பட்டு இருக்கின்ற பொழுது அவர்கள் கூச்சலிட்டார்கள், கோஷமிட்டார்கள், ஆனால் மறந்து விட்டார்கள்.
මට බඩු මිල අඩු කරන්න කියලා බල කරා. කිසි දවසක මේ මුස්ලිම් ජනතාව භූමි දානය කරන අයිතිවාසිකම් දෙන්න කියලා බල කරේ නෑ.
நாட்டினுடைய பொருளாதார சுமை அல்லது பொருட்களினுடைய விலையை குறைங்கள் என்று அவர்கள் முன்வைத்தார்கள், கருத்துக்களை முன்வைத்தார்கள்.
නමුත්
ஆனால் ஜனாசா எரிப்புக்கு எதிராக அவர்கள் எந்தவித கருத்துக்களையும் சொல்லவில்லை.
මේ ආණ්ඩුව තමයි අපි ඔක්කොම එකතු වෙලා තමයි ඒ කෙටුම්පත හදලා දැන් ගැසට් කරන්න යන්නේ.
இந்த அரசாங்கம் தான், என்னுடைய அரசாங்கம் தான், நாங்கள் எல்லோரும் இணைந்து அதற்கான ஒரு சட்ட யாப்பை நாங்கள் தயாரித்து சமர்ப்பித்திருக்கின்றோம்.
මම මේ සැරේ එන්නේ තනි අපේක්ෂකයෙක් හැටියට.
நான் இம்முறை உங்கள் முன் ஜனாதிபதி தேர்தலிலே களம் இறங்கியிருப்பது தனியான ஒரு சுயேட்சை வேட்பாளராக.
මොකද මං ජනාධිපතිකම බාරගත්තේ පුද්ගලයෙක් හැටියට.
நான் அன்று இக்கட்டான நிலையில் ஜனாதிபதி பொறுப்பை பாரம்பெடுத்தவன் என்ற வகையில்
හැම වෙලේම ඒ වගේම මං හැම පක්ෂෙම ඉල්ලුවා මට උදව් කරන්න කියලා.
நான்
සමහරු ඇවිල්ලා මං එක්ක එකතු වුණා, අනික් අය විපක්ෂයට ගියා.
அன்று என்னோடு இணைந்து செயற்படுவதற்கு எல்லோருக்கும் அழைப்பு விடுத்தேன். ஒரு சிலர் என்னோடு இணைந்து கொண்டார்கள், ஒரு சிலர் எதிர்கட்சியை சென்றார்கள்.
ඉතින් මෙහෙම කණ්ඩායම එක්ක තමයි අපි වැඩ කරේ.
நாங்கள் இவர்களோடு இங்கே மேடையில் இருக்கின்றவர்களோடு இணைந்துதான் நாங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ඉතින් මේ මිනිස්සු නරක නම් ඒගොල්ලන්ට ඇවිල්ලා මං වටේ ඉන්න තිබුණා.
இங்கே மேடையில் இருக்கின்றவர்கள் பிழையானவர்கள், சரியில்லாதவர்கள் என்றால் அவர்களுக்கு எல்லாம் தான் என்னோடு வந்து இருப்பதற்கு.
ආණ්ඩුව සාර්ථක වෙන්නේ නැහැ කියලා අයින් වෙලා ඊට පස්සේ ඉන්න අයට බැනලා වැඩක් නැහැ.
அரசாங்கம் ஒருபோதும் சரிவராது என்று என்னோட விட்டு விலகிவிட்டு இப்பொழுது விமர்சிக்கின்றார்கள்.
මම ආවේ මගේ අත්දැකීම අනුව මේ වැඩ කටයුතු සඳහා.
நான் இந்த பொறுப்பை பாரம்பெடுத்தது என்னுடைய அனுபவத்தை வைத்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு.
මගේ පළපුරුද්ද එක්ක
என்னுடைய அனுபவம்
මේ රටේ ආර්ථිකය ආපහු නග්ගලා ගන්න.
இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும்.
ඒක සම්පූර්ණයෙන්ම වැටිලා තිබුණා.
சம்பூர்ணமாக அது வீழ்ச்சி அடைந்திருந்தது.
ඒ නිසා අපි උත්සාහ ගත්තේ මේ අවුරුදු දෙකේදී ආර්ථිකය ආපහු නග්ගලා තියන්න.
நாங்கள் அதற்கான முயற்சிகளை இந்த கடந்த 2 வருடங்களில் மேற்கொண்டோம். நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக,
ආර්ථිකය ස්ථාවරය කරන්න.
பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்காக.
එදා ආර්ථිකය කැඩිලා මේ හැම තැනම සමන්තුරේ, කල්මුනේ, කාර්තාංකුඩි ඔක්කොම වැටුණා.
அன்று பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சு சம்மாந்துறை, காத்தான்குடி, கல்முனை எல்லாம் வீழ்ச்சி அடைந்திருந்தது.
ගෑස් නෑ, පෙට්‍රල් නෑ, ආහාර නෑ, වෙළඳාම් කරන්න භාණ්ඩය නෑ.
கேஸ் இல்லை, பெட்ரோல் இல்லை, மருந்து பொருட்கள் இல்லை, வியாபாரம் செய்வதற்கு வியாபார பொருட்களும் இல்லை.
ගෑස්, පෙට්‍රල්, ආහාර ලබා දෙන ගමන් මට උවමනා වුණේ වෙළඳ ආර්ථිකය ආපහු ඇති කරන්න.
கேஸ், எரிபொருள் அதுபோன்று வியாபார பொருட்களை வழங்குகின்ற அதே நேரம் எனக்கு ஒரு முக்கிய தேவைப்பாடு இருந்தது, வர்த்தக ரீதியான பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு.
දැන් වෙළඳ ආර්ථිකය ඇති කළා මේ ප්‍රදේශයේ ආපහු වෙළඳාමෙන් ඔක්කොමලා දියුණු වෙනවා.
வியாபார ரீதியான பொருளாதாரத்தை மேம்படுத்தி இந்த பிரதேசத்தினுடைய முன்னேற்றத்துக்காக செயற்படுவேன்.
අපිට IMF සංවිධානයේ වැඩ එකඟත්වයට ඇවිල්ලා තියෙන්නේ මේ වෙළඳ ආර්ථිකය ඉස්සරහට ගෙනියන්න.
IMF நிறுவனம் ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது, பொருளாதாரத்தை முன்னிறுத்தி இந்த நாட்டினுடைய வியாபாரத்தை வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு.
එහෙනම් මේ ගිවිසුම කඩන්න නැතුව අපි මේ රටේ ආර්ථිකය දියුණු කරන්න ඕනේ.
நாங்கள் அப்படி என்றால் IMF உடைய இந்த ஒப்பந்தத்தை மீறாமல் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும்.
ආර්ථිකය ශක්තිමත් කරවන්න ඕනේ. හැම වෙලේම ආර්ථික දියුණුවක් ඇති කරන්න ඕනේ.
எந்த சந்தர்ப்பத்திலும் பொருளாதாரத்திலே நாங்கள் முன்னேற்றம் காண